குர்பானி சம்பந்தமாக இன்றைக்கு பல்வேறு விதமான கேள்விகள் நம் மத்தியில் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. குர்பானுடைய சட்டங்கள் என்ன, குர்பானி பிராணி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், குர்பானி கொடுப்பவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அந்த குர்பானியை அறுத்த பிறகு அந்த கறியை யாருக்கெல்லாம் கொடுப்பது, அதை எப்படியெல்லாம் பங்கிடுவது, எத்தனை நாட்கள் வைத்து சாப்பிடுவது என்பதை குறித்து பல்வேறு விதமான கேள்விகள் இன்றைக்கு நம் மத்தியில் உலா வந்து கொண்டே இருக்கிறது. அதை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். குர்பானியுடைய நோக்கம் என்ன? முதல் கேள்வி, குர்பானியில் அல்லாஹ் நம்மிடத்தில் இருந்து எதை எதிர்பார்க்கின்றான்? பொதுவாகவே எல்லா அமல்களிலும் அல்லாஹ் எதிர்பார்ப்பது நம்மளுடைய இரையச்சத்தையும் நம் தக்வாவையும் தான் அல்லாஹ் எல்லா அமல்களிலும் எதிர்பார்க்கின்றான். என் அடியான் இரையச்சத்தோடு இதை செய்கின்றானா, எனக்காக செய்கின்றானா, என் பொருத்தத்தை பெறுவதற்காக செய்கின்றானா என்று இரையச்சத்தை மட்டுமே அல்லாஹ் எல்லா அமல்களிலும் பார்க்கின்றான். அதிலும் இந்த குர்பானியை குறித்து அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வ திமாஉஹா வலாகி யனாலுஹு தக்வா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நீங்கள் அறுக்கக்கூடிய பிராணியின் இரத்தமோ அந்த கறியோ அந்த மாமிசமோ சென்று அடைவதில்லை, மாறாக உங்களுடைய இரையச்சமும் உங்களுடைய தக்வாவும் தான் அல்லாஹ்வை சென்றடைகிறது. அல்லாஹ்வும் அதை தான் உங்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்கின்றான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நீங்கள் அறுக்கக்கூடிய ஆட்டின் இரத்தமும் அல்லாஹ் பார்ப்பதில்லை, அந்த ஆட்டினுடைய கறியையும் அல்லாஹ் பார்ப்பதில்லை. ஏன் அல்லாஹ் இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிடணும்? பிற்காலங்களில் ஒரு காலம் வரும், அந்த கால மக்கள் பெருமைக்காக பகட்டுக்காக கொழுத்த மாடுகளை வாங்க வேண்டும், என் வீட்டில்தான் பெரிய ஆடு நின்னது, என் வீட்டில்தான் பெரிய மாடு நின்னது என்ற பகட்டுக்காக பெருமைக்காக குர்பானி கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த இரத்தங்களை அந்த சதைகளை கறிகளை அல்லாஹ் பார்ப்பதில்லை, மாறாக இஹ்லாஸை உள்ள தூய்மையை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். குர்பானியில இதுதான் முதல் கட்ட விஷயமா இருக்கு. இன்னைக்கு அந்த குர்பானியை எந்த அளவுக்கு இஹ்லாஸா நம்ம கொடுக்கிறோம், அந்த குர்பானியின் மீது எந்த அளவிற்கு கண்ணியத்தை நாம் வைக்கின்றோம் என்பதையெல்லாம் நாம் ஆழ்ந்து யோசிக்க போனால் மிக பரிதாபமான நிலையில் தான் இன்றைக்கு அந்த இரையச்சம் என்பது நம் இடத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, இந்த குர்பானி என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையில் வந்த ஒரு நற்செயலாகும். அதனுடைய வரலாறு எல்லோருக்கும் தெரிந்ததாக இருப்பதால் அதை இந்த இடத்தில் நாம் சொல்வதற்கு காலதாமதங்கள் இல்லாததின் காரணமாக நாம் அதை விடுகின்றோம். நான் வருஷந்தோறும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? குர்பானியினுடைய வரலாறை பேசினாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பவம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய நிகழ்வுகளும் வராது எந்த ஒரு பயானும் நாம் செய்வதே இல்லை. இருந்தாலும் இது ஒரு முக்கிய சட்டங்களுடைய தலைப்பை நாம் எடுத்ததனால் இன்ஷா அல்லாஹ் நாம் அதை தவிர்த்துக் கொள்கின்றோம். வரக்கூடிய வாரங்களில் அதை குறித்து விவரமாக நாம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி, இந்த குர்பானி யாரெல்லாம் கொடுக்கணும்? ரெண்டாவது ஒரு கேள்வி என்னன்னா, இந்த குர்பானி யார் அஜத்து கொடுக்கிறது? எங்கள்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, அன்றாட காட்சிகளை நாங்க இருக்கிறோம், நாங்க இப்ப குர்பானி கொடுக்கலாமா? நிறைய பணக்காரங்க இருக்கிறாங்க, ஆனா அவங்க வீட்டுல வந்து முடியாத ஆட்கள் கிடக்கு. அந்த அளவுக்கு குர்பானி கொடுத்தா அதெல்லாம் வந்து அவங்களால சுத்தப்படுத்துறது வைக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்கு. 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்க, இவங்க குர்பானி கொடுக்கலாமா? யாரெல்லாம் குர்பானி கொடுக்கிறது? குர்பானி கொடுப்பது சுன்னத்தா வாஜிபா அப்படின்னு கேட்டா, சில இமாம்களுக்கு மத்தியில சுன்னத் என்றும், சுன்னத்தே முஅக்கதா கட்டாயமா செய்ய வேண்டிய சுன்னத் என்றும், சில இமாம்களுக்கு மத்தியில வாஜிப் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் குர்பானி என்பது அதிகபட்சமான இமாம்களுடைய கருத்து சுன்னத்து தான். குர்பானிங்கிறது என்னதுங்க? ஒரு சுன்னத்தான அமல் தான். யாருக்கு சுன்னத்? யாருக்கு இந்த குர்பானி கொடுப்பது சுன்னத்? யாரிடத்தில் போதிய வருமானங்கள் இருந்து தன் குடும்ப செலவினங்கள் போக அதிகபட்சமான தொகைகள் இருக்கிறதோ அவர்கள் மீது இந்த குர்பானி கொடுப்பது சுன்னத்தாக இருக்கிறது. யாருக்கு இந்த குர்பானி கட்டாய சுன்னத்தாக இல்லை அப்படின்னு பார்த்தா, கடன் வாங்கி குர்பானி கொடுக்கிறவங்க, யாருக்குமே வீடு பெரிய கடன்ல போய்கிட்டு இருக்கிறவங்க, வட்டிக்கு வாங்கி தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் குர்பானி கொடுப்பது சுன்னத்தாகாது. நிறைய பேர் இன்னைக்கு கடன் வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம ஊருக்கு மத்தியில் பரவலா வந்துகிட்டு இருக்கு. எப்படி? நாங்க ஒரு 5 வருஷமா தொடர்ந்து கொடுத்தோம், ஒரு 4 வருஷமா தொடர்ந்து கொடுத்தோம், இப்ப நாங்க குர்பானி கொடுக்கலன்னா எங்களை யாராவது ஏதாவது ஒரு மாதிரி பேசுவாங்க, அது நல்லா இருக்காது, ஒரு குடும்பத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமா தெரியாது, அதனால கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. கடன் வாங்கி குர்பானி கொடுப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு செயல். இல்லை, எனக்கு 3 மாசம் கழிச்சு அந்த காசு கிடைச்சிடும், நான் 3 மாசத்துல என்னுடைய கடனை நிவர்த்தி செஞ்சிருவேன், இல்லை ஒரு 10 நாள் என்னுடைய கடனை நான் நிவர்த்தி செஞ்சிருவேன், அதனால கடன் வாங்கி கொடுக்கலாமா? கடன் வாங்கி கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் நமக்கு அனுமதியே கிடையாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்துதான் நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். ஏன் கடனை வச்சு ஏன் கொடுக்கக்கூடாது? ஜத்து கடனை வச்சு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதுவும் நான் என்னுடைய பைசா தானே, எப்ப கொடுத்தாலும் என் பைசா ஏன் உழைப்பு தானே. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிகீன்கள், தனக்கு துரோகம் விளைவித்த முனாஃபிகீன்களுக்கு கூட தொழ வைத்ததாக நாம் வரலாறு காண முடியும். ஆனால் கடனாளியாக மௌத்தா போனவர்களுக்கு நபி அவர்கள் தொழ வைத்ததாக எங்கும் வரலாறு கிடையவே கிடையாது. அந்த கடனுக்கு பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் அந்த மையத்துக்கு தொழ வச்சதா நமக்கு பார்க்கிறோம். ஏன் கடன் வாங்கி நம்ம கொடுக்க கூடாதுன்னா, நம்ம அந்த கடனை திரும்ப கொடுக்கிற வரையும் அந்த அமல் அமானித அமலாகவே இருந்து கொண்டிருக்கும். அந்த கடனை கொடுத்தாதான் அந்த குர்பானி முழுமையாக நிறைவேறும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கடனை கொடுப்பதற்கு முன்னால் ஏதேனும் விபரீதங்கள் காரணமாக நமக்கு ஏதாவது மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டு அந்த கடனை கொடுக்க முடியாமல் போனது என்று சொன்னால், நாம் கொடுத்த குர்பானி எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு குர்பானியாக மாறிவிடும். எனவே கடன் வாங்கி கொடுப்பதை தயவு செய்து முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எப்பொழுது உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கின்றானோ அப்பொழுதே நீங்கள் குர்பானியை கொடுத்துக் கொள்ளலாம். கடன் வாங்கி ஏன் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு சில இமாம்கள் சில ஆயத்தை கொண்டு வராங்க. அதுல ஒரு ஆயத்து என்னன்னா, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, அல்லாஹ் ஒரு ஆத்மாவிற்கு அதன் சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை. இப்ப கடன் வாங்குறங்கிறது நம்ம சக்தியில இல்ல, அதனால கடன் வாங்குறோம். அப்ப நம்ம சக்தியை மீறி நம்மளே கஷ்டப்படுத்துறோம். அல்லாஹ் அப்படி கஷ்டப்படுத்தல, அல்லாஹ் அப்படி கஷ்டப்படுறதையும் அல்லாஹ் விரும்பல. அதனால கடன் வாங்கி தயவு செஞ்சு யாருமே என்ன செய்யாதீங்க, குர்பானி கொடுக்காதீங்க. சரிங்களா? ரெண்டாவது ஒரு கேள்வி என்னன்னா, குர்பானி கொடுப்பதிலேயே எந்த பிராணியை நம்ம கொடுக்கலாம்? நிறைய ஊர்களில் இது ஒரு பெரிய போட்டியாக வச்சிருக்கிறாங்க. மாடு தான்ப்பா கொடுக்கணும், மாடு தான் முஸ்லீம்கள் வந்து இது பண்றது, மாட்டுக்கறியை நீங்க எல்லாம் தடை செய்யலாம்னா அதனால நம்ம மாடை கொடுத்து தான் நம்ம வந்து இஸ்லாத்தை பாதுகாக்கணும், மாடு தான்ப்பா வந்து சிறப்பு, அப்படி இப்படி ஒட்டகத்தை வந்து ஒரு ஊருக்கு ஒரு ஒட்டகத்தை கொடுக்கணும், இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு நாம விதிச்ச நிறைய சட்டங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகம் இவை மூன்றையும் நீங்கள் குர்பானி கொடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல குர்பானி பிராணிகளை பத்தி பேசும்போது அன்ஆம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அன்ஆம் என்று சொன்ன அந்த ஒத்த வார்த்தை இந்த மூன்று பிராணிகளையும் உள்ளடக்கி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அதிகபட்சமாக ஆடு குர்பானி கொடுத்ததாக நிறைய ஹதீசுகளை நம்ம தொடர்படியாகவே என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப குர்பானி கொடுப்பதற்கான பிராணி ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய மூன்றையுமே நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம ஊர் சைடுகள்ல எது பிரபலியமாக விற்பனை செய்யப்படுதோ, நம்ம ஊர் சைடுகள்ல எது மக்களால் விரும்பப்படுதோ அதையே நம்ம குர்பானி கொடுப்பது ரொம்ப சிறந்ததா இருக்கு. ராஜஸ்தானுக்கு போய் நான் ஒட்டகம் முடிச்சுட்டு வந்தா கொடுப்பேன், நான் வந்து வெளி மாநிலங்கள்ல போய் அந்த வித்தியாசமான மாடுகளை பிடிச்சி வந்து நான் கொடுப்பேன், யார் வீட்லயும் இல்லாத ஆடு என் வீட்டுல நிக்கணும், அந்த பேர் எனக்கு வேணும் அப்படின்ட்டு வட மாநிலங்கள்ல போய் நான் வந்து வித்தியாசமான ஆடுகளை பிடிச்சி கொண்டு வருவேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஆடு, மாடு, ஒட்டகத்தை கொடுக்கலாம்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருக்கிறதுல எது நல்லதா இருக்கோ அதை பார்த்து நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பானதா இருக்கு. சரி, இந்த ஆடு, மாடு, ஒட்டகம் இதுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கணும்? எல்லா குட்டியும் நம்ம கொடுத்துட முடியுமா? ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு, இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க முடியாத, இதுக்கான வயசு வரைமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. முஸ்லீம்ல 3970வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணிகளுடைய வயதை குறித்து குறிப்பிடும் பொழுது செம்பரி ஆட்டுக்கு 6 மாதம் நிவர்த்தியாக பரிபூர்ணம் அடைந்திருக்க வேண்டும் என்றும், வெள்ளாட்டுக்கு 1 வருடங்கள் பரிபூர்ணம் அடைந்திருக்க வேண்டும் என்றும், மாட்டுக்கு 2 வருடங்கள் பரிபூர்ணம் அடைந்திருக்க வேண்டும் என்றும், ஒட்டகத்திற்கு 5 வருடங்கள் பரிபூர்ணம் அடைந்திருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல 3970வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. அப்போ செம்மறி ஆடு நம்ம கொடுக்கிறோம். இந்த செம்மறி ஆடு 6 மாசத்துக்கு கீழே உள்ள ஆடா இருக்கக்கூடாது. ஒரு 5 மாசத்துல உள்ளது, ஒரு 5.5 மாசத்துல உள்ளது, இந்த மாதிரி ஆடா இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக வெள்ளாடை கொடுக்குறோம், ஒரு வருஷத்துக்கு கம்மியாக என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. இது சம்பந்தமா நிறைய ஃபிக்ஹு மசாயில்கள் சம்பந்தமா நிறைய கருத்து வேறுபாடுகள் இமாம்களுக்கு மத்தியில் இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு 8 மாசம் நிறைஞ்ச ஒரு ஆடு, ஒரு 1.25 வருஷம் ஆனது, ஒரு 2.5 வருஷம் ஆன மாடு, ஒரு 5 வருஷம் நிறைஞ்ச ஒட்டகத்தை நம்ம குர்பானி கொடுப்பது ரொம்ப ஏற்றமான ஒரு செயலாக இருக்குது. சரி, இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணியை எப்படி பார்த்து வாங்குறது? எந்தெந்த குறைகள் இருந்தா பிரச்சனை இல்லை, எது எது இருந்தா குர்பானி கொடுக்க முடியாது, இந்த குறைகள் இருந்தா குர்பானி கொடுக்க முடியாதுன்னு சில குறைகள் இருக்கு இல்லையா, அது என்னது அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு பரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 தன்மைகள் கொண்ட பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு எங்களுக்கு தடை விதித்தார்கள். 4 தன்மைகள் கொண்ட பிராணிகளை குர்பானி கொடுப்பதற்கு எங்களுக்கு தடை விதித்தார்கள். அதுல முதல் விஷயம் குருட்டு உள்ள பிராணி, குருடான பிராணி. ஒரு கண்ணு ஒரு மாதிரியோ அல்லது ஒரு கண்ணு கொஞ்சம் புத்துற மாதிரியோ ஒரு கண்ணு குருடான கண்ணா இருக்கிற மாதிரியா ஆடோ மாடோ ஒட்டகமோ எதா இருந்தாலும் குருட்டுத்தன்மை உள்ளதை குர்பானி கொடுக்க ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். நோய் பற்ற பிராணி, நம்ம வெளியிருந்து வாங்கிட்டு வரப்ப நிறைய இடங்கள் நடக்கு, ராஜஸ்தான்ல இருந்து நிறைய பேர் வாங்கிட்டு வராங்க, வெளி மாநிலத்திலிருந்து வாங்கிட்டு வர்றது, வாங்கிட்டு வந்து இங்க நல்லா என்ன செய்யறது, வச்சு வளர்க்கறது, பராமரிக்கிறது எல்லாம் செய்வோம். இந்த குர்பானி சமயத்துல டக்குன்னு நம்மளுடைய ஊர் கிளைமேட் சீசன் ஒத்துக்காம ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்துருச்சு, நோய் வாயிற்பட்டுருச்சுன்னு சொன்னா அதை நம்மளால குர்பானி கொடுக்க முடியாது, நான் அவ்வளவு தூரத்துல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா நான் கொடுத்தே ஆகணும்ட்டு யாரும் சொல்லவும் முடியாது. அப்ப நோய்வாய்ப்பட்ட பிராணிகளை என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்கக்கூடாது. ஊனமுள்ள பிராணி, பிறக்கும் போதே ஊனமாகவோ அல்லது இடையில ஏற்பட்ட ஊனமாகவோ, கால் என்ன செய்து நொண்டி நொண்டி நடக்குது, அல்லது வேற ஏதாவது காதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, வேற ஏதாவது ஒரு சின்ன சின்ன காயங்கள் ஊனமுற்ற மாதிரி உள்ள பிராணிகளை கொடுக்கக்கூடாது. கொம்பு உடைந்த பிராணிகளை கொடுப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, அது முஸ்லீம்ல 4297வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெலிந்த ஆடுகளை கொடுப்பதையும் எங்களுக்கு தடை செய்தார்கள். ரொம்ப ஒல்லியா ரொம்ப மெலிஞ்சிருச்சு, 6 மாசம் ஒரு வருஷம்லாம் கரெக்டா வயசுலாம் கரெக்டா இருக்கானா என்ன செய்யல, நல்லா சதை போடல, கொழுத்ததா இல்லை அப்படின்னா அதை அறுப்பதற்கும் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கம்மா, எங்களுக்கு தடை போட்டாங்க அப்படின்ட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொன்னாங்க, அடையாளத்திற்காக வேண்டி காதினுடைய முன்பகுதியிலோ காதினுடைய பின்பகுதியிலோ நீல வாக்கிலோ வட்ட வாக்கிலோ காது வெட்டப்பட்ட ஆடுகளையும் குர்பானி கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, தடை செய்திருந்தார்கள். நீங்க நம்ம ஊர்ல நம்ம பசங்க என்ன செய்யறாங்கன்னா, கொம்புல ஒரு ட்ரில் மிஷினை வச்சு ஓட்டையை போட்டு அதுல ஒரு கீச்சைன் மாதிரி ஒண்ணு போட்டு அதுல என்ன செய்யறது மணியை போட்டுலாம் வைக்கக்கூடிய நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த நேரங்கள்ல அரேபியர்கள்ட்ட இருந்த பழக்கம் என்னன்னா, அந்த காதினுடைய முன்பகுதியை நீட்ட வாக்குல அறுத்துருவாங்க, அல்லது காதினுடைய பின்பகுதியை வட்ட வாக்குல என்ன செஞ்சிருப்பாங்க, அறுத்து வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அடையாள குறியீடுக்காக வேண்டி அறுக்கப்பட்ட அந்த குறைய உள்ள ஆடுகளை குர்பானி கொடுக்க கூடாது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொன்னாங்க. அப்ப குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணி ஆடு, மாடு, ஒட்டகம். ஆட்டுக்கான வயது 6, வெள்ளாட்டுக்கான வயது 1, மாட்டுக்கான வயது 2, ஒட்டகத்துக்கான வயது 5. 4 குறைகளை விட்டும் தூய்மையா இருக்கணும், குருட்டுத்தன்மை இல்லாம இருக்கணும், ஊனம் இல்லாம இருக்கணும், நோய்வாய்ப்பட்டதா இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிஞ்சதா இருக்கக்கூடாது, கொம்பு உடஞ்சதா இருக்கவே கூடாது. அது மாதிரி காதுகள்ல அடையாளத்திற்காக வேண்டி வெட்டப்பட்டதாக இருக்கக்கூடாது. இப்படி நல்ல ஒரு அழகான ஒரு பிராணியை வாங்கி நம்ம என்ன செய்யறதுமா குர்பானி கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தா இருக்கு. சரி, குர்பானி கொடுப்பவர் எப்படி இருக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்படுகிறது. 3997வது ஹதீஸாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாராவது குர்பானி கொடுப்பவர் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறையை பார்த்தால் அவர் நகம் வெட்டுவதை முடி வெட்டுவதை விட்டு விடட்டும். துல்ஹஜ்ஜுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், முடியை வெட்டிடணும். இப்ப இந்த வருஷம் எப்படி வருதுன்னா கரெக்டா நமக்கு ஜும்மா அன்னைக்கு வருது இல்லைங்களா? அப்ப இந்த ஜும்மா அன்னைக்கு வரும்போது என்ன செய்யறது, இந்த நகத்தை இதெல்லாம் வந்து வேலைக்கிழமையே நம்ம வெட்டிடுறது. வேலைக்கிழமை காலையிலேயே நம்ம வெட்டி சுத்தமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குர்பானியை கொடுத்து முடிக்கிற வரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு காலத்துலையும் அதை வெட்டவே கூடாது. சரி, இந்த குர்பானியை எப்ப கொடுக்கலாம், எப்ப அறுக்கலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்களை குறித்து சஹாபிகள் சொல்லும்போது சஅத் இப்னு முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் ஒன்று புகாரியில பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் தன்னுடைய வீட்டிற்கு சென்று குர்பானி கொடுத்தார்கள். இப்போ குர்பானி கொடுக்கிறதுக்கு 3 நாள், 10, 11, 12, இந்த 3 நாளைக்குள்ள நம்ம எப்பனாலும் குர்பானியை கொடுத்து கொள்ளலாம். சரி, இந்த குர்பானி யார் அறுக்கிறது?
குர்பானி வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கூப்பிட்டா இருக்கிறதா, இல்ல பள்ளியாசனுடைய இமாம் அஜர்த்தை கூப்பிட்டா இருக்கிறதா, இல்ல வேற யாராவது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை வச்சு நம்ம அறுக்கிறதா இப்படின்ட்டு நிறைய பேர் இன்னைக்கு என்ன செய்றாங்க, ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. பெரும்பாலும் அஜர்த்து வந்து அறுக்கிறது தான் இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வழமையா இருக்கு. ஆனா குர்பானி கொடுப்பவர் அந்த குர்பானிக்கு உரிமைப்பட்டவர் தான் அந்த குர்பானி என்ன செய்யணும், அறுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஈதுல் அல்ஹா நான் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டேன். அந்த தொழுகை முடிந்ததும் நபி அவர்கள் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பினார்கள். தன் இல்லத்திற்கு திரும்பி தன் கையால் குர்பானி பிராணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுத்து பலியிட்டார்கள். அறுக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மி சொல்லி தக்பீர் சொல்லி அறுத்தார்கள். அப்ப குர்பானி பிராணியை அவங்கவுங்க கையால் அறுக்கிறது ரொம்ப ஏற்றமானதா இருக்கு. இந்த முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வெட்டாம இருக்கணுமான்னு கேட்டா இல்ல. யார் குர்பானி கொடுக்குறாங்களோ அல்லது யார் வீடை வழி நடத்தி செல்றாங்களோ அந்த குடும்ப தலைவர் அல்லது அந்த குர்பானிக்கு உரியவர் மட்டுமே வெட்டாமல் இருந்தாலும் போதுமானதாக இருக்கு. அப்போ குர்பானி நம்ம கையாலே நம்ம அறுக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தா இருக்கு. அந்த குர்பானியின் போது தக்பீர் சொல்றது ரசூலுல்லாஹ் அவருடைய பிரத்யேகமான சுன்னத்தா இருக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு சுன்னத்து. இன்னைக்கு இந்த சுன்னத்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஆட்டை குளிப்பாட்டுறதுல இருந்து அந்த ஆடை கொண்டு வந்து நிப்பாட்டுறதுல இருந்து எல்லாமே இன்னைக்கு செல்போன்ல வீடியோ காட்சிகளாக தான் பதிவு செய்யப்படுது. எல்லாம் அதுல வீடியோ எடுக்கிறதுலே நம்ம என்ன செய்றோம், ரொம்ப ஆர்வம் காமிக்கிறோம். அந்த ஆடு எங்க போகுது, வருது, ஓடுது, வைக்கிறதுங்கிறத பாக்குறதுலே இன்னைக்கு ஆர்வமா இருந்து தக்பீரும் சொல்றதும் இல்லை, பிஸ்மியும் சொல்றது இல்லை, அறுக்கிறவர் மட்டும் பிஸ்மில்லான்னு மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த பெருநாளுடைய சமயங்கள்ல எல்லாரும் நல்லா சப்தமிட்டு தக்பீர் சொல்லி சப்தமிட்டு பிஸ்மி சொல்லி அறுக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரத்யேகமான ஒரு சுன்னத்தாக இருக்குது. அது மாதிரி இப்ப கறியை அறுத்தாச்சு, இதை எப்படி யாருக்கெல்லாம் பங்கு வச்சு கொடுக்கறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதை 3 பங்காக வைங்க. புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ். 3 பங்காக வைங்க. ஒன்னு உங்களுடைய குடும்பத்திற்கு, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, உங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு நீங்க இதை கொடுங்க. 3 பங்கு. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாற்று மத சகோதரர்களுக்கு நம்ம இந்த கறியை கொடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது இமாம்களுடைய கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? அப்ப 3 பங்கா வச்சு கொடுத்துடுறது. சரி, இந்த குர்பானி கறி எத்தனை நாள் வைக்கலாம் சத்து, எத்தனை நாள் நம்ம வச்சு சாப்பிடலாம்? நிறைய வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுத்துட்றோம், மாச கணக்காலாம் வச்சு உப்பு கண்டம்லாம் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் இப்படி வச்சு சாப்பிடலாமா, இது மார்க்கத்தில் அனுமதி இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் இன்னைக்கு கேட்கறாங்க. குர்பானியினுடைய கறியை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆரம்ப காலகட்டங்கள்ல, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு 3 நாளைக்கு மேல் அந்த கறியை வைப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. 3 நாள் வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கு பிற்காலங்கள்ல உங்களால் வைத்து எவ்வளவு நாள் கெட்டு போக முடியாம சாப்பிடுற அளவுக்கு உங்களால் எவ்வளவு நாள் வச்சு சாப்பிட முடியுமோ அப்படி சாப்பிட்டுக்கங்கன்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுத்ததாக அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள். அப்ப குர்பானி கொடுக்கக்கூடியவங்க இந்த விஷயங்களை எல்லாம் ரொம்ப பேணி பாதுகாத்துக் கொள்ளணும். அதே மாதிரி ரோட்ல வச்சு அறுக்கிறோம்னு சொன்னா ஒரு குழியை தோண்டி அறுத்து அந்த ரத்தத்தை அந்த குழிக்குள்ள விட்டு நல்ல முறையில் மண்ணை போட்டு மூடுறது.
யாருக்கும் இடையூறு இல்லாத அளவுக்கு குர்பானியை கொடுக்கிறது. அதே மாதிரி கூட்டு குர்பானியா இருந்தா ஒரு மாட்டுக்கு 7 பேர் சேர்ந்தும் குர்பானி கொடுக்கலாம். ஒரு ஒட்டகத்துக்கும் 7 பேர் தான். ஒட்டகத்துக்கு இன்னொரு ஹதீஸ்ல 10 பேர் என்ன செய்யலாம், சேர்ந்து குர்பானி கொடுக்கலாங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இதனுடைய சட்டங்கள் இருக்குது. முக்கியமான சில சட்டங்களை முக்கியமா நம்ம சொல்லியிருக்கிறோம். குறிப்பா பேருக்காக, பகட்டுக்காக, பெருமைக்காக, குடும்ப கௌரவத்திற்காக தயவு செய்து தயவு செய்து யாரும் கடன் வாங்கி குர்பானி கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த குர்பானியினுடைய நன்மை நாம் இழந்து கொண்டே இருப்போம் என்பதை நம்ம மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். அதே போன்று குர்பானி ஆட்டை நம்ம படுக்க போட்டுடுறோம். படுக்க போட்டு அந்த ஆடை ஒரு அளவுக்கு தான் அமுக்கணும். அந்த ஆட்டை என்ன செய்யணும், ஒரு அளவு தான் அமுக்கணும். நம்ம அமுக்கிறதே அந்த ஆட்டை பாதி உயிர் போகிற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது. கழுத்துல 2 பேர், காலில் 2 பேர், அங்கிட்டு 2 பேர், வயிற்றுல 4 பேர் காலை வச்சு ஊன்றது. கரெக்டாக கழுத்துல கத்தி வைக்கிறதுக்கு மட்டும்தான் இடமே இருக்குது. சில நேரங்கள்ல நம்ம பார்க்குறோம். ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை அப்படி இறுக்கி பிடிக்கிற அந்த மாதிரிலாம் பிடிக்காதீங்க. ஆடை மெதுவான முறையில் லேசான முறையில் பிடிங்க. அறுக்கும் போது நல்லா எல்லா நரம்புகளும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து எல்லா நரம்புகளையும் சேர்த்து வச்சு நல்ல முறையில் கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கணும். ஏதோ ஒரு மொட்டை கத்தியெல்லாம் கொண்டு போயிட்டு போட்டு ரொம்ப நேரம் கரகரங்களாம் அறுத்துட்டு இருக்கக்கூடாது. நல்லா கூர்மையான கத்தியை வச்சு ஒரே அறுப்பாக அறுத்துட்டு எடுத்துடணும். ஏன்னா இன்னொரு வாட்டி நீங்கள் எடுத்துட்டு திரும்ப அறுக்கக்கூடாது. அப்படி அறுத்தா குர்பானி சேராமல் போயிடும். அப்போ ஒரே அறுப்பாக என்ன செஞ்சிருங்க, அறுத்து எடுத்து முடிச்சிருங்க. அறுத்ததுக்கு பின்னாடி அந்த ஆட்டுக்கு முழுமையான முறையில் ரூஹு போகணும். நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், அந்த சமயங்கள்ல ஆடை அறுக்கிறவங்க பண்ணக்கூடிய டிமாண்டு வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். எனக்கு அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படிங்கிறதுனா அந்த அவசரத்தில் என்ன செய்யறதுன்னா குர்பானியை ஆட்டை அறுத்து கொஞ்ச நேரத்தில் அதுக்கு உயிரே போயிருக்காது. அவன் தோலை உரிக்கும் போதெல்லாம் அப்படியே துடிக்கும். கறி என்ன செய்யும், அதனுடைய ஹார்ட் பகுதி அந்த வயிறு பகுதின்னு என்ன செய்யும், இப்படி துடிச்சிட்டே இருக்கும். தோலை உரிக்கும் போது தான் அப்படியே கால் இழுத்து என்ன செய்யுது, ரூஹு போகிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கோம். அப்போ குர்பானி அந்த ஆடை அறுக்க வந்து உரிக்க வராங்களா அவங்கள்ட்ட சொல்லிருங்க, இங்கே வாங்க, ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஒரு 100 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக ரூஹு போகணும். முழுமையான முறையில் ரூஹு போனதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை அறுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிருங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்படுது, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்டினுடைய தோலையோ அல்லது ஒட்டகத்தின் தோலையோ அதனுடைய எலும்பு துண்டுகளையோ அதை உரித்து சுத்தம் செய்பவர்களுக்கு கூலியாக கொடுப்பதை எங்களுக்கு தடை செய்தார்கள். நிறைய இடங்கள்ல இதுதான் நடக்குது. 1000 ரூபா கேட்காங்கன்னு சொன்னா 800 ரூபா கொடுத்துட்டு 200 ரூபாய்க்கு தோலையும் கொஞ்சம் எலும்பையும் நம்ம அள்ளி கொடுத்துட்றோம். அது கொடுக்கவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கொடுக்கிறதை தடை செய்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் தடை செய்த ஒன்றை இன்னைக்கு நம்ம தடையை மீறி நம்ம இங்க செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம மனம் போன போக்கில் செஞ்சுட்டு இருக்கோம். சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, ஏனைய வாங்கிட்டு துரட்டியை வாங்க முடியாமலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி 10,000 20,000 கொடுத்த ஆடையோ மாடையோ வாங்கிட்டு நம்ம குர்பானி கொடுத்துட்டு அவனுக்கு கூலி கொடுக்கறதெல்லாம் நம்ம கஞ்சம் பிடிப்போம்.
எது இந்த 800 ரூபா கூலி கொடுக்கறதுலாம் என்ன செய்யறது? கஞ்சம் முடிச்சு அவனுக்கு தோலை கொடுக்கறது, மண்டையை கொடுக்கறது, அப்புறம் காலை கொடுக்கறது, ஆட்டு காலை கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம செய்யக்கூடாது. அதை பள்ளிவாசல்களுக்கோ அதை மற்ற எதுக்குமே நம்ம கொடுக்காம அது முழுக்க முழுக்க ஏழைகளை போய் சாரக்கூடியதாக இருக்கணும். அல்லது அதை விநியோகம் செய்து அதை விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை ஏதாவது இல்லாதப்பட்ட ஏழைகளுடைய கையில் நம்ம கொடுக்கறது பெரிய ஒரு நன்மையான காரியமாக இருக்குது. எனவே வரக்கூடிய இந்த குர்பானியை, இந்த ஹஜ்ஜு பெருநாளை நல்ல முறையில் அடைந்து நாம் குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.